இல்ல எம் குருநாதருக்காக எல்லையை கடந்த ஒரு குருநாதரை சந்திக்க நாங்களும் வந்தோங்க. வடலூர்ல குரு சத்திய ஞான சபையை உருவாக்குனாருன்னு சொல்லுவாங்களாங்க. குரு வள்ளலார்னு பேரை சொல்லி அவருடைய பெயர் பெயரை ராமலிங்க அடிகளார்னு சுட்டிக்கிட்டு இன்று வரை வாழும் உலகத்திலெல்லாம் வாழா கடவுளாக இறை சக்தியை இரு முறைகளை கையாண்ட முக்தி பெற்ற மகா பெரும் ஜோதியாக அவரும் தன்னுடைய இழல் உடலை முழு காற்றிலேயே கரைத்த மகான்னு சொல்லிக்கலாம், வள்ளலார்னு சொல்லிக்கலாம், ஏன் மகா சித்தர்னு கூட சொல்லிக்கலாங்க. அருட்பெரும் ஜோதியே யாராச்சும் காத்துல கரைக்க முடியுமாங்க? அப்பேற்பட்ட அருட்பெரும் ஜோதியை கூட காத்திலேயே கரைச்ச ஒரு மகா பிரபுனா இவர் தாங்க. இவருடைய வள்ளல் பெருந்தகைய இதுவரை உலகமே பறைசாட்டணும்னா இரண்டு வகையில பறைசாட்டலாமாங்க. முதல் வகையில மாமன்னர்கள்லாம் பல பேர் போராடி தன்னுடைய வள்ளல் தன்மையை எப்படி எல்லாம் நிரூபிக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த தன்மையை ரொம்ப இலகுவா இரண்டு முறைகள்ல கையாண்டாராங்க. ஒன்று, மனிதன் தன்னை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றொன்று, இந்த உலகம் முழுமைக்கும் அதை கொண்டு சேர்க்கணும். இவ்வளவுதாங்க அவர் கையாண்டது, வேற எதுவுமே இல்லைங்க. ஒன்று, தான் உணர்ந்ததை பிற உயிர்
இருக்கணுன்ற ஒரே ஒரு விஷயத்தை தான்.
தான் அதை சேர்க்கணுங்கிறதுல உறுதியா இருந்தாரு. அதுல பல வெற்றியும் காண முயற்சி செஞ்சாருங்க. இன்று வரை பல வள்ளல் பெருமானர்கள் இங்கேயும் வந்திருக்காங்க, குழுமி இருக்காங்க. தன்னை அறியும் பொருட்டு தான் அவங்க வந்திருக்கிறாங்கன்னா தனக்குள் கிடைத்த எதையும் அவங்க மற்றவருக்கு கொடுக்கும் பொருட்டு அதில் இருக்கும் ஒவ்வொரு ஆனந்தமும் பேரானந்தமா இருக்கலாம், கருணையா இருக்கலாம், அன்பா இருக்கலாம், அருட்பெரும் ஜோதியாவும் இருக்கலாங்க. ஆனா இவருடைய திருவிளையாடல்ல பல விஷயங்களை இவர் கையாண்டிருக்காருங்க. மூலவரையே இங்க தலைகீழா புரட்டி போட்ட கதையை கூட சொல்லலாங்க. இந்த இடத்துல இரண்டு கருவூலங்களை உருவாக்கி இருக்காருங்க. முதல் கருவூலமா தன்னுடைய உடலை மறைக்கிற சக்தி எப்படி இருக்கும்ன்றத இவர் இரண்டு உடலா இருந்து காட்டியிருக்காருங்க. உடலை யாராச்சும் மறைக்க முடியுமான்னு கேட்டா இவர் தாங்க முதல் முதல் கையாண்ட மகா புருஷருங்க. மத்தவங்களாம் தண்ணீரை எடுத்து தலை மேல கொட்டினாலும் அந்த தலையில என்ன ஊறுதுன்னு கேட்டா தலைக்கு மேல எதுவும் ஊறலன்னு சொல்லுவாங்களாங்க. ஆனா தலைக்கு உப்புற படுத்து பார்த்தாலும் சரி, இவரை நேரா பார்த்தாலும் சரி, இல்ல நெருங்கி பார்த்தாலும் சரிங்க, உருவமும் தெரியாது அருவமும் தெரியாதுங்க. அப்பேற்பட்ட தன்மையை உரு கொடுத்த இந்த மகானுக்கு இரண்டு வடிகிணறுகள் கிடைச்சுதாங்க. ஒன்று நாவிதன், மற்றொன்று ஆவிதன் சொல்லலாங்க. இந்த நாவிதன்றது எதுன்னா, உங்களுடைய உடலை நீங்க என்னையாச்சும் கிரையம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஆணுடலும் சரி பெண் உடலும் சரிங்க, ஒரே ஒரு ஆன்மாங்கிறத முதல் முதல் கண்டுபிடிச்சாராங்க. இந்த ஆன்மாங்கிறத கண்டுபிடிச்ச இவருக்கு மருள் ஜோதி எதுன்றதுக்கு இவரு இவருக்குள்ள இருந்து மூன்று உபகரணங்களை கொடுத்தாராங்க. முதல் உபகரணமா இவர் பல சித்தங்களை தெளிய பல விஷயங்களை செஞ்சு பார்த்தாராங்க. உடலை மறைக்க சக்தி மட்டும் இல்லைங்க, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் முதல் முதலா ஏன் கடைசி காலகட்டத்துல வாழ்ந்த மகானா கூட இவர் அறிவிக்கலாங்க. இந்த அறுபத்தி நாலு கலைகள் எதுன்றதுக்கு இதுவரை யாருமே விடைக்கோ விளக்கமோ கட்டுறதே இல்லைங்க. ஆனா இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் முழு போதியோடு சேர்த்து முக்கலையும் கற்று ஆனா இந்த உலகத்திற்கு பறைசாற்ற அவர் வந்த பொழுது இங்க இருந்த மக்கள் யாரும் அதனுடைய பெரும்பான்மையை உணரவே இல்லையாங்க.
உணர்த்தும் தகுதியில் இருந்த எல்லாருமே சிறு ஜோதி வடிவமே இவங்களுக்கு பெரும்பான்மையான விஷயமா தெரிஞ்சுதாங்க. ஜோதியை மட்டும் இல்லைங்க, ஆன்ம ஜோதின்னு சொல்லிக்கலாங்க. இந்த ஆன்ம ஜோதியை மூன்று விளக்கமா கொடுக்குறாங்க. முதல் விளக்கம் பன்னாட்டு வணிகர்கள் இவங்க கையாண்ட விஷயம்தாங்க. உலகத்திலேயே எல்லாருமே ஜோதி வடிவானவர் ஜோதி வடிவானன்னு சொல்லிக்கிறாங்க. ஜோதி வடிவானவங்க யாரும் இங்க கிடையாதுங்க. ஜோதியிலிருந்து வெளிப்படுகின்ற வெளிச்சத்தை தான் இங்க ஜோதின்ற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கணுங்க. ஏன்னா எல்லாரும் ஜோதி ஜோதின்னு சொல்லிக்கிட்டு அதனுடைய வெளிச்சத்தின் முறைப்பாடு இல்லாத விஷயத்தை தான் குறிப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களாங்க. மனக்குரங்குக்கு இது ஒரு முக்கியமான விளக்கமா நாங்க எடுத்துக்கிட்டாலும் மறுபடியும் இங்கேயே ஒரு அருகாமையில ஒரு அருவியை நீரோடையா ஓட வச்சாராங்க. அதுவும் எப்படி ஓட வச்சாருன்னு இங்க இருக்கவங்களை கேட்டா ஒரு விரலால ஒரே ஒரு கோடு போட்டாரு. அந்த கோடுல தான் அந்த நீரோடையே உலகமாக சமுத்திரமா ஓடுதுன்னு சொல்றாங்க. ஆனா வரலாறு அது இல்லைங்க. உலகத்தின் சாம்ராஜ்யங்கள் எல்லாம் தனக்குள்ள இருக்கிற சக்தி தன் கையிலேயே இருக்கு. ஒரு கைவிரல் அசைத்து ஒரு விரல் நீட்டி இங்கிருந்து எத்தனை தூரம் நீ பாய வேண்டும், எத்தனை ஆண்டு காலம் நீரோடி வர வேண்டும்னு சொன்னா அந்த நீரு உன்னுடைய வாழ்நாளில இந்த பூமி அழியும் வரை அங்கிருந்து நீரே புறப்பட்டு வான்னு சொன்னாராங்க. அதுவும் சாதாரண ஆள் இல்லைங்க. இவருடைய பெயரு வள்ளல் யாருன்ற பேருக்கு ஏற்றபடிதான் அந்த நீர் இன்று வரைக்கும் சுரந்துகிட்டே இருக்காங்க. நீர் சுரக்கிறது மட்டும் இல்லைங்க, அவருடைய ஆற்றலும் அது போலதான் இங்க சுரந்துகிட்டு இருக்குங்க. சத்திய ஞான சபைன்ற பேருக்கு இந்த சபை அவர் திறக்கிறதுக்கு எத்தனை ஆண்டு காலம் போராடினார்னா சுமார் பன்னிரெண்டுல இருந்து பதினைந்து ஆண்டு காலம் ஒவ்வொரு மக்களிடையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக. சொல்ல போனா அவங்க கிட்ட இவர் பட்ட வேதனைகளும் சரி சோதனைகளும் சரிங்க, கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. ஒவ்வொரு மக்களும் தன்னை உணரும் பொருட்டு வந்தாங்களா, தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள வந்தாங்களாங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருந்தாங்க. முக்கியமான பாரதங்கள்ல முக்கியமான பாரத போர்னு ஒண்ணு சொல்லுவாங்களாங்க. இவர் அடைந்த போர் எல்லாம் பசிப்பிணிங்கிற ஒரு நோயை போக்கி அதிலிருந்து கிடைக்கின்ற ஞானங்கிற ஒன்னை கொடுக்கும் பொழுது அவர்களிடம் வெளிப்பட்டது எல்லாமே முக்கியமான ஆறுதல் ஒன்னே ஒண்ணுதாங்க. அவர்கள் மனம் என்று எல்லோரையும் தேடுகின்றதோ அன்று அவர்களுக்குள் ஞானம் பிறக்கட்டும்னு சொல்லி உழவுக்கு இறைத்த நீர் போல தனக்குள் இருக்கின்ற ஆறுதல்கள் எதுவோ அதையே முழுமையா கொடுக்க ஆசைப்பட்டாராங்க. ஒரு புண்ணிய நதி இங்கிருந்து ஓடணும், இல்ல ஒரு மனிதன் புனிதனா மாறணும். அப்படி மாறணும்னா அதற்கு உயிரோட மனிதன் பிறக்கணும். அந்த பிறப்பின் ரகசியமா நானே பிறந்தேன்னு சொல்லி அவரும் இந்த மகா பிரபுக்களுக்கெல்லாம் பிரபுக்களா இருந்து உத்தர உபதேசம் கொடுத்தாராங்க. இந்த சபையை மீண்டும் நாங்க ஒரு முறை காட்டுறோங்க. இது உத்தர உபதேச ஸ்தலம்னு கூட சொல்லலாங்க. இதுவரை இந்த வார்த்தையை இங்க யாரும் பயன்படுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு கோவில்ல வேணா சொல்லலாம், இல்ல ஒரே ஒரு மகா குளங்களை வேணா சொல்லலாங்க. இங்க குளம் கிடையாதுங்க, கோவிலும் கிடையாது, உத்தர மகா சபைன்னு கூட சொல்லிக்கலாங்க. அப்படி என்ன அறிவிச்சாருன்னு கேட்டா, அவரால் யார் ஒருவர் தன் பார்வையால் மீண்டும் பிறக்க வேண்டும் நினைச்சாலும் சரி, ஒரு மனிதன் மீண்டும் இறக்க வேண்டும் நினைச்சாலும் சரிங்க, எண்ணத்தின் அடிப்படையை இரண்டு வகையா பிரிச்சு காட்டினாராங்க. சூளக்கம்பம் கூட இங்க வச்சிருக்காங்க. ஆனா ஏன் வச்சிருக்காங்கன்றதுக்கான காரணம் இதுவரை யாருக்குமே விளக்கமும் கொடுக்கப்படலைங்க. மணிமுடி சூடுற ஒவ்வொரு சீடர்களுக்கூடவும் அவர் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாராம். ஒரு மனிதன் என்பவன் பிறந்து விட்டானால் அவனுடைய வாழ்நாளில் அவன் கடவுளாகவே இறக்க வேண்டும், கடவுளாகவே பிறக்க வேண்டும். இறைத்தன்மையோடு பிறந்த ஒருவனால் மட்டுமே இறைத்தன்மையோடு இறக்கவும் முடியும். அப்படி இறக்க முடிந்தாலும் அவனுடைய வாழ்நாளில் அவனால் அருட்பெருஞ்சோதியாய் அழியாத ஒரு பெருஞ்சோதியாய் இருக்கலான்னு அவர் கற்றுக் கொடுத்தாராங்க. இன்று வரை தன்னை இறக்கவில்லை, தான் பிறக்கவும் இல்லைன்னு இங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் மகா சூலமா இவர் மட்டும்தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இங்க இருந்து சுமார் பதினெட்டு மைல் தொலைவுல மீண்டும் ஒரு கருவூலம் இருக்குங்க. இவர் படைச்ச ஸ்தலம் தாங்க. இங்க இருக்கிற பல பேருக்கு தெரியுமோ தெரியாதாங்க. இந்த ஊடகத்துல நாங்களும் இதை வெளியிடுறோம். அந்த இடத்துல அவர் என்ன வெளியிட்டாருங்கிறதுக்கு மகா பெரும் ரகசியத்தை இதே போல மறைச்சும் வச்சிருக்காருங்க. அந்த இடத்துல இவருடைய ஸ்தூல ஒடியில் மறுபடியும் மறைக்கப்பட்டதாங்க. மறைந்த இடத்தை தான் மீண்டும் கண்டுபிடிக்க பல சீடர்கள் போராடி போயிட்டு அந்த இடத்துல தேட போக அவர் அந்த இடத்துல மறைச்ச உடலை இந்த இடத்துல கண்டுபிடிச்சு எடுத்து காமிச்சாராங்க. ஆனா யாருக்குமே தெரியாத ஒரு விடுகதைய இங்கதான் அவர் மறைஞ்சாரு, இங்கதான் ஒளியா மறைஞ்சாருன்னு சொல்லிட்டு இன்னும் சில விடுகதைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மலைந்த இடம் ஒன்று, விளைந்த இடம் ஒன்றுன்றதுதான் அவர் மறு ஊடகத்துல கூட இருபதாம் தளம் என்ற ஒரு பாட புத்தகத்துல வெளியிட்டு இருக்காருங்க. நீங்க எல்லோரும் அந்த அருட்பா என்ற புத்தகத்தை படிச்சிருக்கீங்கன்னா, அவருடைய அருட்பெரும் ஜோதியா நீங்க மறந்துகிட்டு இருக்கீங்கன்னா, ஜோதிங்கிறது நீங்க இல்ல, ஜோதியிலிருந்து வெளிப்படும் வெளிச்சமாய் வாருங்கள். உங்களிடம் என்றும் அவரே ஒளிர்வாராக. எல்லாம் வல்ல குருநாதருக்கு இது போல பல பட்டறைகளுக்கு சென்று நாங்களும் பல ஊடகங்களையும் எங்கள் வாயிலாகவும் ஒவ்வொரு செய்திகளையும் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். யாரெல்லாம் தன்னை உணர தனக்கு ஒரு கேடு என்பது போல இந்த உலக வாழ்க்கையில் இருநூறு ஆண்டுகளாகியும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அருட்பெருஞ்சோதியா இருக்கின்ற இவருக்கு மீண்டும் ஒரு வள்ளலார் பெருமானார் என்று பேரை சூட்டும் காலத்துல மீண்டும் பிறப்பெடுத்த யாரெல்லாம் வள்ளலாராய் மாறுகின்றீர்களோ அவர்கள் அனைவருக்குமே எங்கள் பெயரில் முதல் பெயர் வள்ளல் யார். இவரை கண்டுபிடிப்பவர்கள் அவர்களும் வள்ளலாராகலாங்க. மறுபடியும் ஒரே ஒரு சூடோட சொல்லி முடிக்கிறேங்க. என் குருநாதரின் இப்பேற்பட்ட ஞானத்தை கொடுத்த என் குருநாதருக்கு என்றும் நாங்க வணக்கம் சொல்ல முற்பட்ட பொழுதெல்லாம் எங்கள் குருவே இங்க நிலையா நிற்கின்ற கர்ப்பமாய் இருந்து எங்களுக்குள் கர்ப்ப கிரகத்தில் இருந்து வேற்றுமை எதுவும் பாராது இங்கில் இருக்கும் அனைவருமே சரி சமமாய் இருந்து ஒவ்வொருவருக்கும் இந்த ஞானம் கிடைக்கட்டும்னு இந்த ஊடகத்தை வெளியிட்டு எங்கள் குருநாதர்கிட்டே வேண்டிக்கிறேங்க. எல்லாம் வல்ல குருநாதருக்கு குருவே சரணம், குருவடி சரணங்க.